om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான புதையலோடு தான் உன் அப்பன் murugan உனக்கானதை உன்னிடம் சேர்ப்பதற்காக காத்திருக்கேன். காசு பணம் பெருசுன்னு நினைக்கிறியா, அல்லது உன் அப்பன் முருகனின் தாரக மந்திரமாகிய ஓம் தான் முக்கியம்னு நினைக்கிறியான்றத இப்போது நீதான் முடிவெடுக்க வேண்டும் என் செல்வமே. நீ என்னை நாடி வந்தால் இறை பக்தியும் உனக்கு கிடைக்கும், வாழ்வில் வெற்றியும் உண்டாகும், காசு பணமும் தாராளமாய் வந்து சேரும். இல்லை, எனக்கு இப்போ பண கஷ்டம் இருக்குது, எனக்கு அதுதான் முக்கியம், காசு பணம் இருந்தால் நான் எதையும் சாதிச்சிடுவேன், எல்லாத்தையும் சம்பாதிச்சிடுவேன் நீ நினச்சினா உனக்கானதை நீ தொட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதன் பிறகு உன் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதற்கு நான் பொறுப்பாக மாட்டேன் என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலையும் காசு பணம் பெருசுன்ற எண்ணம் உனக்குள்ளே வரவேணாம். அப்படி வந்துருச்சுன்னா வாழ்க்கையில் நீ அடைய முடியாத விஷயங்களும் பெற முடியாத மனிதர்களும் அடையவே முடியாத இன்பங்களும் எவ்வளவோ உன் பின்னால் காத்திருக்கும் என் செல்வமே. உனக்கு உதவுவதற்காக உன்னை சுற்றி பல மனிதர்களை நான் தயாராகத்தான் வச்சிருக்கேன். ஆனால் நீ தான் என் மேலே இறை நம்பிக்கையையும் பக்தியையும் அதிகப்படுத்தணும். எந்த சூழ்நிலையிலும் இனி அவ்வளோதான், நாம் நினச்சது நடக்காது, வாழ்க்கை முடிஞ்சு போக முடிஞ்சிருச்சுன்ற ஒரு எண்ணத்துக்கு மட்டும் வராதே. ஏன்னா எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கடைசி நிலைமையில உனக்கு உதவுவதற்காக நான் வந்து நிற்பேன். உனக்கு எல்லா வழிகளும் மூடப்பட்டாலும் புதிதாக நீ போவதற்கென ஒரு புது வழியை உனக்காக நான் உருவாக்குவேன் என் செல்வமே. வாழ்க்கையில ரொம்ப துன்பமோ அல்லது கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது என் மேலே பாரத்தை போட்டுட்டு தன்னம்பிக்கையோடும் முயற்சியோடும் நீ காத்திரு. நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை நான் உருவாக்கியே தீருவேன். வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டுமானால் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள்ள இருக்கணும். வாழ்ந்து காட்டணுங்கிற வைராக்கியமும் உனக்குள்ள இருக்கணும். நான் வாழ்க்கையை வெல்வேன் என வீம்பும் பிடிவாதமும் உனக்குள்ள இருக்க வேண்டும் என் செல்வமே. ஒரு லட்சியத்தை அடைந்தே தீருவேன், ஒரு லட்சியத்தில் நான் என்னுடைய வாழ்க்கையை ஜெயிச்சு காட்டுவேன்னு உன்னுடைய எண்ணங்களும் லட்சியங்களும் சிந்தனைகளும் உயர்வானதாக இருந்தா நிச்சயமா உன்னுடைய வைராகியத்திற்கேற்றாற் போல நீ ஜெயித்தே தீருவாய். இங்கே இருக்கக்கூடிய பல உறவுகளில் இப்போ யாருமே நிறைய பேர்கிட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறதும் இல்லை, வீட்டுக்கு தேடி போகிறதும் இல்லை, மனித உறவுகளிடம் நட்பு கொள்வதும் இல்லை. கேட்டால் வேலை நிறைய இருக்குது, பேச நேரமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்பவர்களின் வார்த்தைகளை நீ நம்ப வேண்டாம் என் செல்வமே. உண்மை என்னன்னா அவங்க உனக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, நீ அவங்களுக்கு முக்கியமானவர்கள் இல்லை என்பதுதான் உண்மை. இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் உன்னை நினைக்கிறதுக்கும் உன் கூட பேசுறதுக்கும் நேரம் இல்லாமலா மனிதர்கள் வாழ்க்கையை வாழ்கிறார்கள்? இல்லைதானே? உன் வாழ்க்கையில வெற்றி பெற முடியவில்லையே என வருந்தி கொண்டிருக்கும் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் உன் அப்பன் murugan நான் இருந்து நீ வெற்றி பெறுவதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருப்பேன். நீ என்ன நினைக்கிற? உனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, நீ ஜெயிக்கிறதே இல்லை, எல்லாமே உனக்கு தடையாகவும் தடங்கல்களாகவும் இருக்குன்னு தானே?
நான் வாழ்க்கையில ஜெயிக்கவே இல்லைன்னு சொல்லாதே என் செல்வமே. ஏன்னா உன்னுடைய தாயின் கருவில் நீ களையாமல் பிறக்கும் போதே வெற்றி பெற்று விட்டாய். தாயின் கருவில் உண்டான அத்தனை கருக்களுமா உருக்களாக மாறினது இல்லைதானே? ஆனால் அத்தனை பேரையும் தோற்கடித்து நீ உருவாய் பிறந்து உருவமாய் வளர்ந்து ஆளாக நின்று இப்போது ஜெயித்துதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட உனக்கு இந்த மனித வாழ்க்கை என்பது பெரும் கஷ்டமானதெல்லாம் கிடையாது. நிச்சயமாக நீ நினைச்சபடி உன் வாழ்க்கையில ஜெயிப்ப, முன்னுக்கும் வரத்தான் போகிறாய். உன்னால ஒருத்தர் மனமுடைஞ்சு வருத்தப்படும்படி நீ ஒருபோதும் உன்னுடைய செயல்களை அமைத்து கொள்ளாதே. ஏன்னா யாராவது ஒருத்தர் அப்படி மனசு வேதனைப்பட்டு என்கிட்ட வந்து வருத்தப்பட்டு நின்னா அவர்களுக்கு தான் நான் முதலிடமும் முக்கியத்துவமும் கொடுப்பேன். உன்னால் ஒருவர் அரு அழுது முறையிட்டு என்னிடம் வந்து மனமிறங்கி நிற்கும்படி சூழ்நிலையை உருவாக்கி விடாதே என் செல்வமே. எப்போவுமே மனமுடைந்த மனிதர்களின் வேண்டுதல்கள் என்னிடத்தில் மிகுந்த பலம் வாய்ந்தவை. அவங்க யாருடைய செயலால மனசு வருத்தப்பட்டு நொந்து போய் என்கிட்ட வேண்டி நிற்கிறாங்களோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நிச்சயமாய் நான் தண்டனை தந்தே தீருவேன். அதனால தான் உன்கிட்ட இப்படி சொன்னேன். உன் மனசை உடைக்கிறதுக்கே எத்தனையோ பேர் இருக்கும்போது நான் யார் முருகா மனசை உடைக்க போறேன்னு கேட்கிறாயா? கவலைப்படாதே. உன் மனதை உடைத்து உன்னை பாடாய்படுத்தும் பேச்சுக்களை பேசி உன்னை ஏசி தூற்றும் மனிதர்களும் கூடிய சீக்கிரம் தண்டனையை அடையத்தான் போகிறார்கள். என்ன பண்றது, இந்த வாழ்க்கையில பிறந்துட்டோமே வாழணுமே நினைச்சு வாழ வேண்டாம். இனி ஒரு முறை பிறக்க போவதில்லை. இந்த மனித ஜென்மத்தை நான் அனுபவிச்சு சந்தோஷமா வாழுவேன்னு நினைச்சு வாழ ஆரம்பி என் செல்வமே. அதுவும் நீ பெண்ணாக பிறந்திருக்கிறாய். உன் வாழ்வில் பல அற்புதங்களை உன்னால செய்ய முடியும். சாதிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பெண்ணல்லவா நீ? நிச்சயமாய் உன்னுடைய திறமைகளும் தகுதிகளும் உனக்கு ஜெயிப்பை கொடுக்கும். நீ வாழ்க்கையில் வெற்றி பெற்று உயர்ந்து நிற்க தான் போற. பணம் இருந்தா அது இந்த உலகத்து மனிதர்களை கவரும். அழகு இருந்தா எல்லாருடைய உள்ளத்தையும் கவரும். பேசக்கூடிய வார்த்தைகள் மற்ற மனிதர்களின் மனங்களை கவரும். ஆனால் இரக்கம் நிறைந்த ஒரு செயல், மனிதாபிமானத்தோடு கூடிய ஒரு செயல் இந்த murugan என்னையே கவரும் என்பதை புரிந்து கொண்டு பணத்தை சம்பாதிப்பதையும் அழகாயிருப்பதையும் வார்த்தைகளை பேசுவதிலும் செலுத்தும் கவனத்தை விட இரக்கத்தோடு மனிதாபிமானத்தோடு மற்றவர்களிடம் நடந்து கொள்ளக்கூடிய செயலை நீ அமைத்துக்கொள். இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை அழிக்க முடியாது. ஆனால் இனிமே வாழப்போகும் வாழ்க்கையை உனக்கு ஏற்றாற் போல நீ மாற்றிக்கொள்ள முடியும். உன் வாழ்க்கையில நீ கற்றுக்கொண்ட பாடங்களை வைத்து இனிமேல் உன் வாழ்க்கையை திறமையாக சமாளித்து வாழ பழகு என் செல்வமே. இந்த நிமிஷம் வேணும்னா உன் வாழ்க்கை உனக்கு கஷ்டமானதாக தோணலாம். ஆனால் இன்னும் நீ செய்வதற்கும் வெல்வதற்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்காக காத்துக்கிட்டு தான் இருக்கு. நீ நினைச்சா இந்த நிமிஷத்துல இருந்து கூட உன் வாழ்க்கையை சரியாகவும் சிறப்பாகவும் மாற்றிக்கொண்டு உன்னுடைய திறமையான முயற்சியின் மூலமாக உன் வாழ்க்கையை வென்று காட்டலாம் என் செல்வமே.
வாழ்வதற்கு தான் வாழ்க்கையே தவிர வாழ்க்கையை நினச்சி நொந்து போகிறதுக்கு கிடையாது. இந்த உலகம் யாருக்குமே சிறையாக படைக்கப்படவில்லை. ஆனால் எல்லா மனிதர்களும் தன்னைத்தானே கைதியாக நினச்சிக்கிட்டு வாழ்க்கைங்கிற ஜெயிலில் மாட்டிக்கிட்ட கைதி போல உணர்ந்து நொந்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். முதல்ல நீங்கள் யாரும் சிறை கைதிகள் கிடையாது. மனித ஜென்மம் என்பது ஒரு அற்புதமான பிறவி. அது எல்லாருக்கும் கிடைக்காத, அது உந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ரசித்து மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிங்க. நிரந்தரமான இன்பமும் இங்கே கிடையாது, நிரந்தரமான துன்பமும் இங்கே கிடையாது. உன் வாழ்க்கையில் நீ எப்போதும் சிரித்த முகத்தோடு சந்தோஷமாக வாழ பழகு. நீ கை கட்டி நின்ற இடத்தில் உன்னை பார்த்து எல்லாரும் கைத்தட்டி நிற்கும் வரையிலும் முயற்சி செய்து கொண்டே இரு என் செல்வமே. நீ மனசு வச்சினா உன்னால் நிச்சயமாக முடியும். நீ கடந்து வந்த பாதையை அவ்வப்போது திரும்பி பார்ப்பது தான் நல்லது. அப்போதுதானே உனக்கு தெரியும் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருக்க. நீ இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு யாரெல்லாம் உனக்கு கை கொடுத்து உதவுனாங்க, யாரெல்லாம் உன் கைகளை வாரி விட்டார்கள் என்று. வாழ்ந்து மறைந்தோம் என்பது வாழ்க்கை கிடையாது என் செல்வமே. மறைந்தாலும் பல பேர் இங்கு மனிதர்களுடைய மனசுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே. அப்படிப்பட்ட சிறப்பான வெற்றிகரமான வாழ்க்கையை நீ வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். உனக்கு பிடித்தவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக நீ அவங்களுக்காக நிறைய செலவு செய்யணும். நான் சொல்றது காசு பணம் அல்ல, காலத்தை செலவு செய். உனக்கு பிடிச்சவங்க உன் கூடவே இருக்கும்படி அவர்களிடம் நிறைய பேசு. உன் மனசுல இருக்கிறதையெல்லாம் சொல்லு. உன்னுடைய அன்பையும் அவர்களுக்கு வெளிக்காட்டு என் செல்வமே. குத்தி காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டி காட்டும் மனிதர்களுக்கும் இடையில சிரிச்சுக்கிட்டே வாழ்ந்து காட்டுவது தானே சவாலான வாழ்க்கை. உன்னை சுற்றி யார் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் நீ சிரித்துக்கொண்டே உன் வாழ்க்கையை வாழ பழகு. என்னடா என்ன நடந்தாலும் இவன் கவலையே படமாற்றானே, வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா ரசித்து வாழ்றானேன்னு உன்னை பார்த்து மற்றவர்கள் நொந்து வெந்து போகட்டும். நீ எப்போதும் எதை பற்றியும் கவலை கொள்ளாத, குறையே இல்லாத நிறைவான ஆளாக இருக்க முயற்சி செய். இந்த உலகத்துல குறைகளே இல்லாத குடும்பமும் கிடையாது, மனிதனும் கிடையாது. வேதனையும் வலியும் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானதுதான். என்ன, வாழ்நாள் முழுவதும் யாராலும் மகிழ்ச்சியை மட்டும் அனுபவிக்கவும் முடியாது, துன்பத்தை மட்டுமே துக்கமாக அனுபவிக்கவும் முடியாது. எல்லாமே கலந்ததுதான் மனித வாழ்க்கையின் இயல்பு நிலை என்பதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி என் செல்வமே. நேரத்தை வீணாக்கும் போதெல்லாம் நீ கடிகாரத்தை பார்த்துக்கிட்டே இரு. அதில் ஓடிக்கிட்டு இருக்கிறது முள்ளு கிடையாது. உன் வாழ்க்கை வீணாகி போகிறது என்பதை புரிந்து செயல்படு.